அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பைரவ சிவா. ஒரு ரெண்டு நாள் வீடியோ போட முடியல, கொஞ்சம் வேலைகள் இருந்ததுனால. அதனால் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு போனால், யட்சிணி மூலம் கணவனை தன் வசப்படுத்தும் முறை. நல்லா கேட்டுக்குங்க. யட்சிணி தேவதையோட அருளால் அவங்களுக்கு சில மந்திரம் இருக்குது. ரெண்டு மந்திரத்தை கொஞ்சம் ஜபம் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு ரெண்டு பொருள் தேவைப்படுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம்பு தேவை. கிராம்பு இருக்கு இல்லையா, லவங்கம். அந்த ரெண்டு லவங்கம் மட்டும் தேவைப்படும். சரிங்களா? என்ன பண்ணோம் அப்படின்னா, ரெண்டு கிராம்பு எடுத்து, ரெண்டு கிராம்பில் ஒரு கிராம்பு வந்து நம்மளுடைய நாக்கில் அழுக்கு இருக்கு இல்லைங்களா, நாக்கு அழுக்கு தடவி காய வச்சு, அதை காய வைக்கிறது வந்து இருட்டில் தான் காய வைக்கணும். அது காய வச்சு அதை சாப்பாட்டில் கொடுக்கணும் கலந்து. சும்மா நுணுக்கி விட்டு, இப்போ அசைவம் கொடுப்பீங்க, இல்லை பிரியாணி இந்த மாதிரி அசைவம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா அந்த பிரியாணி இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதில் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அற்புதமாக இதாக இருக்கும். ஒரு கிராம்பு. இன்னொரு கிராம்பு இருக்குது. அந்த இன்னொரு கிராம்பு அப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா, ஐங்கோல தைலம்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு வேணும்னா என்கிட்ட வாங்கிக்கலாம். ஒரு பாட்டிலும் மூவாயிரரூவா வரும். கம்மி எம்எல் தான் இருக்கும். அர்த்தர் சென்ட் வர அளவு தான் இருக்கும். மூவாயிரரூவா. சைவ ஐங்கோலம் எல்லா விஷயத்துக்கும் வேலை செய்யும். இந்த ஐங்கோலம் எல்லா விஷயத்துக்கும் வேலை செய்யும். மகாலட்சுமி தொழில் விஷயம், நெத்தியில் நம்ம எங்கே வேணாலும் வச்சுட்டு போகலாம். அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு ஐங்கோல தைலம் அது. சரிங்களா? இப்படி தேவைன்னா வாங்கிக்கலாம். அந்த ஐங்கோல தைலம் அதை தைலத்தில் அரைச்சி தலையில் தடவுனீங்கன்னா போதும். சரி, அப்போ இது எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு கிராம்பு அடிச்சு வச்சுக்கிட்டு மந்திர ஜபம் பண்ணணும். சும்மா மந்திரங்கள் வந்து நூற்றி எட்டு சொன்னால் போதும், ஆயிரத்தி எட்டு சொன்னால் போதும் அப்படின்னா, இது கொஞ்சம் மெனக்கடல் எடுத்து பத்தாயிரம் இது மெனக்கடல் எடுத்து பண்ணணும். ஒரு பத்தாயிரத்தி எட்டு பண்ணணும். பத்தாயிரம் பண்ணிங்கன்னா நல்லா வேலை செய்யும்னு வச்சிங்களேன். ஏதாவது மு மந்திரம் ஒரு இது, அது இல்லாமல் அதை பிரயோக மந்திரம்னு இருக்குது. அதையும் வந்து ஒரு ஆயிரத்தெட்டாவது பண்ணணும். மந்திர இந்த மந்திரத்தை சித்தி பண்ணிட்டோம்னா அந்த மந்திரம் நமக்கு ஈஸியாக வேலை செய்யும். சரிங்களா? இப்போ மந்திரம் என்னன்னு பார்க்கலாம்.
ஓம் நமோ மகா யட்சிணி மம பதி வஷ்யம் குரு குரு ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். அதுக்கப்புறம் வர பிரயோக மந்திரம்னு ஒன்று போட்டிருப்பேன். ஓம் நமோ மகா யக்ஷினி பதிவஷ்யம் குரு குரு ஸ்வாஹா இன்னார் அப்படின்னு இருக்கும். நான் இதில் வந்து மாற்றி கொடுத்துருக்கேன், மந்திரம் பின்னாடி கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்தது பிரயோக மந்திரம். அதில் பெயருங்கிற இடத்துல யாரை நீங்கள் வசியம் பண்ணணுமோ அவங்கள அதில் போட்டுக்கலாம். இப்போ கணவன் வசியம் ஆகணும் இல்லையா, கணவன் பெயர் உதாரணத்துக்கு ராஜா. அப்போ ராஜானா ஓம் நமோ மகா யட்சினி ராஜா பதி வஷ்யம் குரு குரு ஸ்வாஹா அப்படின்னு போட்டுக்கணும். சரிங்களா? நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். தேவையில்லாமல் இந்த அவரை பிடிச்சிருக்கு இவங்கள பிடிச்சிருக்குன்னு பண்ணிங்கன்னா வீணாக சாபக்கேடு வந்து சேரும். உங்களுடைய கணவர் உங்கள் பேச்சை கேட்கல, உங்களை விட்டு தள்ளி இருக்காருன்னா கொஞ்சம் சிரமம். உங்கள் கூட இருந்து ஒரு வீட்டிலே இருந்து உங்கள் கூட இதாக இருக்கார், எப்போ பார்த்தாலும் சதா சண்டை வந்துக்கிட்டே இருக்குது அப்படி இருந்தால் இதை முழு நம்பிக்கையோடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த காரியம் வெற்றி ஆயிரும். உங்களுக்கு அப்படியே அந்த தைலம் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் இது பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் என்னால் எடுக்க முடியாது. வாட்ஸ்அப் நம சிவாய அந்த நம்பர் வாட்ஸ்அப் ஒர்க் ஆகாது. சரி, நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நான் அதை ரெடி பண்ணல, பண்ணிவிட்டு சொல்கிறேன். சரி, நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் என்னங்கிறத உங்களுக்கு டீட்டெயில் வாங்கிக்கலாம். நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. தேவையில்லாத ஒருத்தர் மேலே விருப்பம் இருக்குது அப்படி எதனால் பண்ணுறோம் அப்படின்னு எப்படியெல்லாம் எதுவும் பண்ணி உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய சங்கதிகளுக்கு மிக பெரும் சங்கடத்தை கொடுத்துடாதீங்க. சரிங்களா? நல்ல விஷயத்துக்கு பண்ணுங்கள். முழு நம்பிக்கையோடு உட்காந்து மந்திர ஜபம் முக்கியம். நான் இன்னொரு தடவை மந்திரம் சொல்லிடுறேன். ஓம் நமோ பகவ நமோ மகாயக்ஷ்ணி மம பதி வஷ்யம் குரு குரு ஸ்வாகா. இந்த மந்திரத்தை பத்தாயிரம் உரு ஏற்றணும். ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, ஒரு ஊதுபத்தி எடுத்து வச்சுக்கிங்க. குலதெய்வம் கணபதி எல்லாம் மனசில் வேண்டிக்கிட்டு உட்காந்து ஒரு கிழக்கை பார்த்து உட்காந்து, வஷ்யம் தானே, ம் கிழக்கை பார்த்து உட்காந்து நீங்கள் பாட்டுக்கு ஜபம் பண்ணிக்கிட்டே இருங்க. எல்லா எண்ணிக்கை என்னால் கவுண்ட் பண்ண முடியாது. ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மணி நேரம் என்னங்க, ஒரு நாளைக்கு ஆயிரம் வந்துடும். ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த மந்திரம் படிச்சிங்கன்னா ஆயிரம் வந்துடும். பத்து நாளைக்கு பத்தாயிரம். அதுக்கப்புறம் பிரயோக மந்திரம் ஒரு அதே ரெண்டு மணி நேரம் பண்ணிங்கன்னா போதும்.
கரெக்டாக பேர்லாம் சொல்லி பண்ணணும். சரிங்களா? அப்படி பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு முழு நம்பிக்கையோடு செய்யணும், நல்ல மாற்றம் கொடுக்கும். இது பழமையான ஓலைச்சுவடியோட விஷயம், மிகப்பெரிய அற்புதமான ஒரு இது. எனக்கு ஒரு ஐயா கொடுத்துருந்தாங்க, இதை பண்ண சொல்லு, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு. பழங்கால எட்டு இதெல்லாம் கணவன் மனைவியோட இதெல்லாம் நான் அது கொடுத்து என் அனுபவத்தில் ரொம்ப பலன் வாங்கியிருக்கேன். ஐயா சாமி, இன்றைக்கி நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் சாமி அப்படிம்பாங்க. நல்லா இருங்கம்மா அப்படின்ட்டு போயிடுவோம். அதாவது இது எல்லாமே எதுக்கு இருந்தாலும் நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்தணும். சரிங்களா? சரி, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓம் நம சிவாய.